ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ini kitchen லக்ஷ்மி பேசுகிறேன். ஜனவரி இருபத்தி ஆறு எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாக்காக கோலம் போட்டிருந்தோம். பாருங்கள் இந்த கோலங்கள். இந்த கோலம் நான் போட்டது. வேறெல்லாம் போட்டிருந்தவங்க கோலத்தை எடுத்திருந்தோம். அன்றைக்கி தைப்பூசம் கோலமெல்லாம் போட்டு முடிச்சப்புறம் கோவிலுக்கு போனோம். குமாரசாமி பேட்டை தேர், தருமபுரியில் குமாரசாமி பேட்டை கோயில் தைப்பூசத்துக்கு தேருங்க. இதெல்லாம் போட்டுட்டு தேரை பார்க்க போயிருந்தோம். குடியரசு தின விழாக்காக அந்த கொடி கலரில் கோலம் போட்டு அன்றைக்கி தைப்பூசன்றதுனால வேல் வேலுக்கு அந்த நம்ம தேசிய கொடி கலர் அடித்து போட்டிருந்தோம். பக்கத்தில் பசங்கள்லாம் பாரதியார் வரைஞ்சிருந்தாங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை வரைஞ்சாங்க, மகாத்மா காந்தியை வரைஞ்சாங்க. ரொம்ப நல்லா போட்டிருந்தாங்கங்க நிறைய பேர். பாரதியார் இதுலேயும் அந்த கோலமும் அழகாக இருந்தது. நிறைய கோலங்கள் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் நாங்கள் கோவிலுக்கு போயிருந்தோம். கொடி பாருங்கள், இதில் கொடி, இங்கேயுமே பாரதியார். சின்ன பசங்கள்லாம் நல்லா போட்டாங்க, வரைஞ்சாங்க. தலைவர்கள் தியாகிகள் போட்டவங்கெல்லாம் வரைஞ்சாங்க. சாக் பீஸில் வரைஞ்சிட்டு கலர் கொடுத்தாங்க பாருங்களேன். நேதாஜி ஃபோட்டோ. நிறைய வீடியோ கொஞ்ச நாள் போடலை, ஆனாலும் போட்டுட்ருக்க வீடியோவும் யாரும் வியூவர்ஸ் பார்க்குற மாதிரி தெரியல. பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோலத்தில் பாருங்கள், இந்த கோலத்தில் வந்து கொடியை மாதிரி கலர் கொடுத்து வரைஞ்சிட்டு அதில் வந்து பானை, காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், நேரு, பகத்சிங் இப்படி எல்லாத்தையும் அதில் அந்த கோலத்துலேயே எல்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. நல்லா இருந்தது கோலங்கள்.
இப்போல்லாம் நிறைய வீடியோ யாரும் பார்க்குறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, லைக் பண்ணுறது இல்லைங்க. பாருங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள். பாருங்கள், அடுத்தது குமாரசாமி பேட்டை கோவில் தேர் தர்மபுரியில் ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கும். முருகர் உள்ளே இருக்கிறாரு. தேர் பெண்களால் மட்டும் இழுக்கப்படுற தேருங்க இது. தர்மபுரியில் அது ஒரு ஸ்பெஷல், எங்கேயுமே அப்படி இல்லை. தர்மபுரியில் பெண்களால் இழுக்கப்படுற தேர். தைப்பூசத்தில் பெண்கள் எல்லாம் சேர்ந்து தாங்க இழுப்பாங்க. சுப்பிரமணிய சுவாமி கோவில் தர்மபுரி குமாரசாமி பேட்டையில் பெண்களால் இழுக்கப்படுற தேருன்றது அது வெகு விமர்சையாக நடக்கும். நிறைய கூட்டம் இருக்குங்க, செம கூட்டம். நைட்டில் போனோம்னா நிற்க கூட முடியாது. காலையில் பெண்கள் தேர் இழுத்து கொண்டு வந்து மாட வீதி வழியாக விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி சாயந்தரம் இழுப்பாங்க எல்லாம். அப்போ வந்து சாயந்தரம் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். நாங்கள் காலையில் ஒரு பதினோரு மணிக்கு போய் சாமியை பார்த்துட்டு அன்னதானம் டிஃபன் நல்லா இருந்ததுங்க. அதான் நுழைவு வாயில், நிறைய கடைங்க. நாங்கள் எங்கேயும் கடை பக்கம் போகலை. தேரை பார்த்தோம், உள்ளே போய் சுவாமியை பார்த்தோம் கோவிலுக்குள்ளே. இதுதான் கோவிலுக்குள்ளே போகிற வழி. கோவிலுக்குள்ளே போய் சாமியை பார்த்துட்டு சாப்பாடு டிஃபன் தாங்க கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. இது பூ பொங்கல், கிச்சடி, கேசரி, வடை அப்படின்னு கொடுத்தாங்க. பட்டிமன்றம், டான்ஸ் அது இது நிறைய இருக்குங்க. நாங்கள் அதெல்லாம் எதுக்குமே பார்க்க போகலை. கோவிலில் போய் சாமி கும்பிட்டோம், தேரை பார்த்தோம், வீட்டுக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கும். கோவிலுக்குள்ளே மூலவரை எடுக்க முடியாது, யாகசாலை எடுத்தோம். இது கோவிலுக்குள்ளார.
வந்து இடும்பன் சன்னதி. முருகர் கோயிலில் இடும்பனுக்கு இடம் உண்டுங்க. இடும்பன் இடும்பனை பார்க்காம யாரும் போக முடியாது. இது இடும்பன் கோவில். இடும்பன் சுவாமி உள்ளே இருக்கிறவர். பாருங்கள், இதுதான் கோவில் உள்ளே இப்போ நல்லாயிருக்கும். ஆனால் மூலவர் எடுக்க முடியாது. கொடிமரம், தேர் எல்லாம் முன்னாடி இருக்கிறத மட்டும்தான் எடுக்க முடியும். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.